பயங்கரம் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு சுபாஷ் என்ன மட்டும்தான் கொஞ்சம் பேசிட்டாரு மற்றபடி படத்தோட வெற்றி வந்து இங்கே முடிவெடுக்கப்பட்டது படம் அப்படின்னு தான் தான் போகிறோம் சுபாஷனே கவலை படம் ஆனா இது வந்து இப்படி இப்படிலாம் தாண்டி பிரச்சனைலாம் எல்லாம் சந்திச்சு வந்த படம் தான் மறுமலர்ச்சி உங்களுக்கு தெரியும் அதை வந்து எப்படி அதை வந்து மேல அம்பாரி வச்சு குருவன் எப்படி படத்தை கொண்டு வைக்கிறேன் அடுத்து திரௌபதி நான் சந்திக்க பிரச்சனை நான் தனியா சந்திச்சேன் நீங்க இவ்வளவு பேரு கோப்பை கூட இருந்தாரு மாரியம் கூட இருந்தாரு நிறைய பேர் நான் தனியா திரௌபதியை வந்து சென்சர்ல அவ்வளவு போராடி அந்த ட்ரெயினில் ரிலீஸ் பண்ணுற நீங்கள் வரைக்கும் அந்த க்ளவுட் ஃபண்டிங் அந்த படத்தை கொண்டு வரதுக்கு நான் பட்ட கஷ்டம் அது ஒரு புக்கால் எழுதுறதுனா கூட பத்தாது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் பட் அதுக்கப்புறம் கொடுத்த ரிசல்ட் இருக்குல்ல அது வேற மாதிரியான ஒரு ரிசல்ட் ஸோ அந்த மாதிரி ஒரு திரௌபதி மர்மளர்ச்சிக்கு அப்புறம் வட தமிழ்நாட்டில் இருந்து ஒரு பெரிய இட்டாவை போகிற படம் நீங்கள் வந்து அதை அப்படி ஈஸியாக எல்லாம் போய் அதை அனுபவிச்சிட முடியாது ஈஸியாக போய் அந்த வெற்றி அடைஞ்சிடவும் முடியாது இது இங்கே தழுதழ வேண்டிய அவசியமே இல்லை இது ஆரம்பம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க ஆடியோ மசின்னு வந்து இதுக்கப்புறம் தான் ட்ரெய்லர் வெளியே போக போகுது இது சென்சார் பண்ண ட்ரெயில்லர் இது வராது யூடியூப்பில் கண்டிப்பாக வேறு ட்ரெயிலர் வச்சுருப்பாங்க சாதாரணும் இல்லை பின்னாடி ஒன்று நான் அப்படி தான் நம்புகிறேன் ஸோ யூடியூப்புக்கு வேறு ஒரு ட்ரெய்லர் வரும் சென்சார் இல்லாத ஒரு ட்ரெய்லர் வரும் ஏன்னா சென்சாரில் கொடுத்த கட்டு அதெல்லாம் எப்படி உங்களுக்கு காட்டணும் அது பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு இன்னும் உங்களுக்கு இன்னொரு ஏழு நிமிஷம் கண்டிப்பாக எதுக்கு அதெல்லாம் மறைச்சு வச்சுட்டு ஒழிச்சு வச்சுட்டு கட் பண்ணாங்க ட்ரெயிலர்ல காட்டிடலான்னு எல்லாத்தையும் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுல அதெல்லாம் பாருங்க அதுக்கப்புறம் வரப்போ பிரச்சனை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண பொறுத்து தான் இது எவ்வளவு பெரிய மாற போகுது

ஒரு பெரிய ஹீரோக்கு என்ன ஓப்பனிங் இருக்குமோ அந்த ஓப்பனிங் இந்த படத்துக்கு இருக்கும் இது ஒரு மினிமம் கேரண்டி படம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நான் இந்த ஸ்டேஜில் சொல்லிடுறேன் இது ஒரு மினிமம் கேரண்டி படம் தைரியமாக வாங்கி தியேட்டரில் போடுங்க இன்றைக்கி இருக்கிற இந்த சினிமாவில் வரைச்சு இந்த படம் கண்டிப்பாக தீர்த்து வைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது நான் எல்லாமே பேசிட்டார் பேரரசு சார் புட்டு பேசிட்டார் படத்தோட கதை அவருக்கு தெரியும் ஆனால் அவ்வளோ நாலேஜ் இருக்கிற ஒரு ஒரு டேரக்டர் பிரித்து சொல்லிட்டார் பெண்களுக்கு கண்டிப்பா விழிப்புணர்வு படம் வெட்டின்னு பேர் வேற என்ன சொல்ல முடியும் எல்லாருமே நிச்சயமா பெண்களுக்கு பாதுகாப்புக்கு விழிப்புணர்வு படமும் பெண்களுக்கு நல்ல விஷயம் சொல்ற படமா தான் எடுப்பாங்க அதுக்கு நாங்க உத்தரவாதம் ஏன்னா அப்படிதான் எங்களுக்கு காடு வெட்டி அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்காரு இந்த மாதிரி தப்பு தப்பான காதல் ஜாதி பார்த்து காதல் பண்ணுறது பணக்கார பெண்களை பார்த்து காதல் பண்ணுறதுங்கள முதல்ல எதிர்த்தவர் அவர் தான் ஸோ அவரோட பேரை தலைப்ப வச்சுட்டு நான் என்ன சொல்ல முடியும் நிச்சயமாக இந்த படம் ஒரு பெரிய விழிப்புணர்வு படமாக இருக்கும் என் படத்தை எந்தெந்த பெற்றோர்கள்லாம் போய் தேட்டரில் பார்ப்பீங்களோ நம்பி இந்த படத்தையும் போய் தேட்டரில் பாருங்கள் நான் உத்தரவாதமாக சொல்கிறேன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வும் ஒரு புது செய்தியும் இந்த படத்தில் வரும் சாதிப்போட சாங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக நான் முன்னாடியே கேட்டிருக்கேன் ஹெட்செட்லேயே கேட்டிருக்கேன் இப்போ தேட்டரில் தான் கேட்கும் ஹெட்செட் போட்டு சாங்ஸ் கேட்டிருக்கேன் அப்படியே சொன்னேன் இது ரெண்டு பாட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப நான் எதிர்பார்க்குறேன் அந்த பாட்டு அண்ட் ட்ரெய்லர் எப்படி இருந்தது மியூசிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஹெல்மெண்ட் வேறு உடச்சிட்டார் அண்ணன் பேக்ரவுண்டில் வந்து குரு குருன்னு வரப்போகுதுன்னு தேட்டர் என்ன கேட்டு அப்படி

அப்படி கொண்டாடுற மக்கள் சோ வட தமிழ்நாட்டிலேருந்து இருந்து அடுத்து வர ஒரு மிகப்பெரிய கொஞ்சம் சோழயா இருக்கும் பல கஷ்டப்பட்டிருக்காங்க இருக்காங்க கேமராமேனோட ஒர்க் ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒர்க் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் வேல்யூ வந்து கேமராமேன் கொடுத்துருக்காரு கண்டிப்பாக சோலை கிட்ட அந்த கமர்ஷியல் வேல்யூ இருக்காது கேமராமேன் உருவாக்குனா தான் அந்த கமர்ஷியல் வேல்யூ நல்லா தெரியுது ஏன்னா யதார்த்தவாதி சோலை சோலையோட எழுத்துக்களில் சோலையோட பேச்சில் வந்து யதார்த்தம் தான் அதிகமாக இருக்கும் பட் ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஒரு முத்தையாசர் படம் பார்த்தா மாதிரி ஒரு கமர்ஷியல் வேல்யூ அப்படி இருக்கிறது இல்லை ஸோ அதை வந்து கேமராமேன் கொடுத்துருக்காரு ஒரு பெரிய சப்போர்ட் அது அப்படி ஸ்ரீகாரி சார் இதோட மியூசிக் அதில் சேர்கிறப்ப அதோட கமர்ஷியல் வேல்யூ வந்து இன்னும் ஹை போகுது ட்ரெய்லர் பார்க்குறப்பவே நமக்கு வந்து பூஸ்ட் பம்ப மூமெண்ட் வருது ஸோ தேட்டரில் கண்ணல் கண்ணன் மாஸ்டோட ஸ்டண்ட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் அதை பெரிய ட்ரீட் உங்களுக்கு எனக்கு இவ்வளோ கமர்ஷியல் வேல்யூ படம் வந்து தெரியாது ஏன்னா ஏன் மாதிரி எனக்கு மேலே எதாவது தவிர நானாவது கொஞ்சம் கமர்ஷியல் போகலான்றன்னா அவன் பிடிச்சி இருந்துருவான் தப்பு பண்ணுற இன்னும் எவ்வளோ லைவோ போட போலான்றான் ஸோ இப்படி இதே ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு போர் அடிச்சிடும் ஸோ இங்கேருந்து ஒரு மாதிரி சோல ஒரு பொது படம் காட்ட போறாரு ஒரு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேருந்து இன்னும் தொடர்ந்து படங்கள் பண்ணுவோம் ரொம்ப சந்தோஷம் என்னோட என்னோட அப்டேட்டும் சீக்கிரம் சொல்கிறேன் கேட்டதை நீங்கள் எனக்கு வந்து நான் ஒரு பெரிய தயாரி பண்ணிடுவோன்னு பெரிய கூட அவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு நினைச்சு நல்ல டீலே அது தப்பு தான் அந்த அளவுக்கு திரும்ப பண்ண போகிறேன் சீக்கிரம் சீக்கிரமாக என்ன பண்ணுறேன்றது அறிவிப்பு சொல்கிறேன் முன்னாடி காட்டுவீட்டை கொண்டாட்டி முடிங்க அடுத்த அறிவிப்பு சீக்கிரம் எல்லாருக்கும் பேர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுவங்க அத்தனை பேரும் ஜெயிக்க போறீங்க ஆர்கே சுரேஷ் என்ன சினிமாவில் பெரிய சம்பவம் பண்ண பாரு சொன்ன மாதிரி அடுத்த நெப்போலியன் சார் ஒரு ஒரு வீரமான ஹீரோ ஒரு கிராமத்து ஹீரோ வேணும்னா ஆர்கே சுரேஷ் சார் தேடிக்க நமக்கு அதை சொல்லலாம் என்கிட்ட சண்டை ஒரு டைில் கதை வச்சிருக்கேன் எப்போ டேரக்ட் பண்ண போகிறேன்னு சண்டை போட்டுன்னு இருக்காரு ரிச்சர்ட் சாருக்கு ஒரு படம் பண்ணினேன் அது கடைசி மூணு படம் பண்ணுறதுனால பார்க்குறது எனக்கு அவரை முடிச்சுட்டு வந்து கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அது முன்னாடி நீ பிஸி ஆகிடுவீங்க கடை வெட்டிக்கு அப்புறம் தெரியுது எனக்கு கமர்ஷியல் வேல்யூ அவ்வளோ பீக்கில் இருக்குது மாசாரி நீங்கள் ஸ்பெயினில் பார்க்க உங்களை வில்லனார் இருக்கிறப்பவே எனக்கு பாம்பேலேருந்து ரெண்டு பொண்ணுங்க ஃபோன் பண்ணி உங்கள் நம்பர் கேட்டாங்க ஹீரோ பெரிய ஃபேன் உங்களுக்கு எங்க நம்பர் கேட்டு பயங்கர தொழில் ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் என்ன நல்லா நடக்கும் போது தெரியல ஸோ பிசி ஆகிட்டீங்க எங்க எல்லாம் மறந்துடாதீங்க பல தயாரிப்பாளர்கள் இந்த படத்திலே ஒரு வெளியே தெரியாத ஒரு கூட்டு முயற்சி திரைப்படம் ஏன்னா நான் ரொம்ப ஐநூறு நூறு இரநூறு வாங்கி திரௌபதி பண்ணதெல்லாம் நான் வெளிப்படையாத கூட்டு முயற்சின்னு சொன்னேன் இந்த படத்துல ஒரு ரொம்ப பெரிய அமௌண்ட் ஷேர் பண்ணி டென் லேக்ஸ்க்கு மேல ஷேர் பண்ணி பல தயாரிப்பாளர்கள் இணைஞ்சு செஞ்சது படம் வந்து இந்த காட்டு வெட்டி அவ்வளவு பேருக்குமே நிறைய சோதனைகள் மன வளர்ச்சி ஏன்னா ஒரு நாலு வருஷம் ஒரு பெரிய அமௌண்ட் முடங்கி இருக்கிறது சின்ன விஷயம் இல்லை படம் ரிலீஸ் முன்னாடி இந்த படம் சேட்டலைட்டு ஓடிடி கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க ஏன்னா அந்த மாதிரி சம்பவம் தான் பண்ணியிருக்குது ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் இதுக்கான டிமாண்ட் ரெண்டு மடங்காக தான் இருக்கும் ஸோ வெயிட் பண்ணி எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள் எதோ அவசரப்படாதீங்க வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தான் நானும் சொல்லிட்டு போய் தைரியமாக உட்கார படத்தை ஹிட் ஆக வேண்டியது உங்களுக்கு அடுத்தபடியாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார் அவர்களை பேச